Karaikal மாவட்ட கால்பந்து சங்கம் சார்பில் மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜூன் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நடைபெற்ற லீக்கில் எட்டு ஆர்வமுள்ள அணிகள் பங்கேற்றன. விறுவிறுப்பான தொடர் ஆட்டங்களுக்கு பிறகு Karaikal யுனைடெட் கால்பந்து கிளப் வெற்றி பெற்றது. டால்பின் எஃப்சி இரண்டாம் இடத்தை பிடித்தது. நிறைவு விழாவில் தலைவர் பாண்டிச்சேரி கால்பந்து சங்க தலைவர் நெஸ்தோர், துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் தனசேகர், உடற்கல்வி விரிவுரையாளர் வெங்கடேஷ், நிர்வாகத் தலைவர் சதீஷ்குமார், கேடிஎஃப்ஏவின் தலைவர் டாக்டர் சவரிராஜன் வரவேற்புரையுடன் தொடங்கியது. கோடைக்கால பயிற்சி முகாமில் வீரர்களுக்கு ஜெர்சி, கிட் மற்றும் சான்றிதழ்களை தலைமை விருந்தினர்கள் வழங்கினர். வெற்றி பெற்ற Karaikal யுனைடெட் கால்பந்து கிளப் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த டால்பின் எஃப்சி அணிக்கு கோப்பைகள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டன. கேடிஎஃப்எல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் வெற்றிக்கு பங்களித்த அனைத்து பங்கேற்பாளர்கள், அதிகாரிகள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு நன்றி தெரிவித்து கேடிஎஃப்ஏ செயலாளர் தமீமுல் அன்சாரி நன்றி கூறினார்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.